ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தெருவில் நெய் எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அவங்ககிட்ட நெய் வாங்கியிருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் நெய் வாங்கி வச்சுருக்கேங்க, பார்த்து திறந்து பார்க்கலாம். நெய் ரொம்ப சூப்பராக நல்லா மணமாக இருக்குங்க. நல்லா மணல் மணலாக. இதே நெய் தாங்க சூப்பர் மார்க்கெட்டில் ஸ்டிக்கர் ஒட்டி ஏசியில் எட்நூறுரூவா எழுநூறுவான்லாம் விற்கிறாங்க. இவங்க கஷ்டப்பட்டு வாளியில் வெயில்லையும் மழையிலையும் வராங்க. இவங்ககிட்டக்க வாங்குறதே நமக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் உதவியாகவும் இருக்கும். பக்கத்து வீடு நாங்கள் எல்லாருமே வாங்கினோங்க. ஃபஸ்ட்டு நான் மட்டும்தான் வாங்கினேன். அவர் பார்த்தா மழையில் தொப்பக்கட்டே வந்திருக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரி மழையில் நனைஞ்சிட்டு வரீங்க, என்னம்மா பண்ணுறது அப்படின்னாரு. சரின்னு பக்கத்து வீட்டெலாம் சொல்லி சொல்லி அவருக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் வாங்க வச்சேங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வராரு. மணல் மணலாக சூப்பராக இருக்குதுங்க நெய். நீங்களும் இந்த மாதிரி நெய் வாங்கின அனுபவம் இருக்கா? ரொம்ப நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. மூடி வச்சிடலாம். மூடிட்டு திறந்த உடனே அவ்வளோ மணங்க, நல்லா இருக்குது. நம்ம கடையிலலாம் வாங்குகிறோமே அதே நெய் மணமும் சுவையும் சூப்பராக இருக்குது. நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தேன். அந்த பிசு பிசுப்பு தன்மை, அந்த சிக்கு வாடை அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் நெய் வாங்கின அனுபவம் உண்டா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெய் தோசை, உருளைக்கிழங்கு வறுவல் எதாவது செய்யலாம். இப்போ மூடி வச்சிடலாம். பாய்.